முதல் வந்து நீங்க வந்து கொய்யா செடி வச்சிருக்கீங்க, முள்சீத்தா வச்சிருக்கீங்க, அங்கிட்டு கணேஷ் மாதுளை வச்சிருக்கீங்க, கொடி எலுமிச்சை. இந்த செடி முதல்ல தளராம இருந்துச்சா? நல்லா வளராம.
ஆமாம் சார்.
அதுக்கு என்ன போட்டீங்க?
செடி இருந்துச்சு சார். இந்த யூரியா இதுக்கெல்லாம் கொடுக்குறதான் கொடுத்ததுங்க சார்.
ம்
இப்போ இந்த ஒரு ஃபஸ்ட்டு வைன்னு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒருக்கு அந்த கருப்பு உரம் உங்களோடது, அப்புறம் பூம்பும் பூஸ்ட்டும் ஃபஸ்ட்டு ஒரு கிலோ தான் வாங்கியிருந்தேன் ட்ரையலுக்கு.
ம் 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 ம்
அதை கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காய் நின்றுச்சு. ரெண்டாவது வாட்டி பூம்பும் பூஸ்ட்டை மட்டும் மூணு லிட்டர் கலக்கி தர சொல்லி ஒவ்வொரு செடிக்கும் இப்போ இந்த ஒன்றரை மாதம் ஆச்சு அடிச்சு.
ம் ம்
அடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தலை க்ரோத் ஆயிடுச்சு.
தலை நல்லா காயும் நல்லா பிடிச்சிருக்கு.
அந்த மாதுளை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சீத்தாவும் கலர் மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி கருப்பாக கிடந்தது,
அப்போ பூம்பும் பூஸ்டர் வந்து கருப்பு கருப்பு தங்கம்னு சொல்றது உண்மைதான்.
நல்லா இருக்குது.
அந்த ஒரு ரிசல்ட்டை நீங்க கையோட பாக்குறீங்க.
ஆமாம்.
விவாஸ் இங்க பாருங்க, செடி வளராம இருந்துச்சு. எல்லாரும் உண்மையை சொல்றதுக்கு காசு கொடுப்பாங்க. ஆனா மேடம் வந்து எங்களுக்கு காசை கொடுத்து உண்மையை சொல்றாங்கன்னு சொன்னா அந்த பூம்பும் பூஸ்டர் நிகர் எதுவுமே கிடையாது மேடம். இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும். காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். All in.